ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேன் அம்மா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேன் அம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா, தாய் தந்தை பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நமஸ்காரம். உங்களை பொறுத்தமட்டில் ஏழாம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற சனி, அவர் கண்டச்சனி கண்டகச்சனி என்றெல்லாம் சொல்லக்கூடியவராக வந்திருக்கின்றார். அதாவது பணிவு நிறைய வேணும், எச்சரிக்கை நிறைய இருக்கணும், ஆத்திரப்படப்படாது. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் படபடப்பா வேலை செய்கிறது, சடக்குன்னு கோவப்படக்கூடியது, இவைகள்லாம் இருக்கும். காரணம், சூரியனுடைய ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள் நீங்கள். இந்த சூரியனுடைய அப்படின்னு சொன்னால் அவர்தான் ராஜா. காட்டுக்கு உலகத்துக்கு எல்லாத்துக்கும் அவர்தான் ராஜா. அப்ப ராஜா வந்து எப்பயுமே அந்த பொதுவாக பணிவு இதெல்லாம் அவர்கிட்ட பார்க்க முடியாது. அவர் எடுத்த உடனே டாம் டீம் டமால் தான், இந்த மாதிரி தான் அவர் இருப்பார். அதான் அரசனாச்சே ராஜாவாச்சே அப்படி இருப்பார். ஆனாலும் கூட காலத்துக்கு தகுந்தவாறு சில உணர்ச்சிகளை மக்களாகிய நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்வதுதான் சாலச் சிறந்தது. என்னதான் இருந்தாலும் ராஜா ராஜாவாக இருந்தாலும் அவசர தீர்ப்பு கொடுத்துடப்படாது. ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கணும். ஆத்திரத்துல அறிவு மங்கி போயிடும். அந்த ஆத்திரம் எப்ப வருதோ அத்தனை நாடி நரம்புகளும் கொதிச்சு நிற்கும். அப்ப தான் என்னது செய்ய போகின்றோம் என்பது தெரியாமலேயே அந்த ஆத்திரம் சில வேட்கைகளை நடத்திவிடும். வேட்கையை நடத்திய பின் நாம யோஜனை பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆகையினாலே ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு அப்படின்னு சொல்லி வச்சாங்க. நிதானமாக நடந்து கொண்டால் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நமக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனிப்பெயர்ச்சி யோகமில்லை என்பது எல்லோருக்குமே தெரியும்.
ஆனாலும் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி மூல திரிகோணமா இருக்கார். தேவையில்லாம நாம சில விஷயங்கள்ல தலையிடுறச்சே தான் அவர் தண்டனையை கொடுப்பார். இப்படி இருக்கும் பட்சத்திலே உங்களுக்கு யோகாதிபதியாகிய செவ்வாய் அவர் நாலு ஏழுக்கு நாலு ஒன்பதுக்கு உடைய, நாலு ஏழுக்கு அல்லே, நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய கேந்திர கோணாதிபதியாகிய செவ்வாய் அவரோடு சேருகின்றார். ஏழாம் இடத்துல வந்து எந்த கிரகங்களும் இல்லாமல் இருப்பதுதான் நல்லது. பொதுவாக குரு இருக்கலாம், ஏழாம் இடத்து பார்வை நல்லது. ஏழாம் இடத்துல குரு இருந்தால் குரு பலம் வந்துடுத்து அப்படின்னு நாம சொல்லுவோம். மற்ற எந்த கிரகங்களும் ஏழாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ கிரக அமைப்புகள் இல்லாமல் இருப்பதுதான் யோகம். வாழ்க்கையில சந்தோஷம் அதிகமாக வேண்டும்னு சொன்னா அடிப்படை ஜாதகத்துல ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதாவது எந்த கிரகங்களும் அங்கே இருக்கப்படாது. ஏழாம் இடத்துக்குரியவன் கூட அங்கே இருக்கப்படாது. எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துக்குரியவன் கூட அங்கே இருக்கப்படாது. வேற இடத்துல போய் இருக்கட்டும், அந்த இடத்துல அவங்க இருக்கப்படாது. அதுக்கு எக்ஸம்ஷன், ஒரு விதி விலக்கு. அந்தந்த வீட்டில் அந்தந்த கிரகங்கள், அதாவது அவாவா ஆத்துக்குள்ள அவாவா இருந்தான்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கணக்கின்படி ஏழாம் இடத்துல சனி இருக்கலாம் அப்படிங்கிற கணக்குக்கு இப்ப வந்துட்டோம். அதோடு நான்குக்கு ஒன்பதுக்கு அதிபதியாகிய செவ்வாய், இந்த ரெண்டு பேர் சனியும் செவ்வாயும் இணைப்பு என்பது வந்து எப்பயுமே ஆகாது. அது எவ்வளவு நல்ல ஜாதகமாக இருந்தாலும் கூட சனியும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னு சொன்னா எப்பயுமே ஒரு போர்க்களமாகத்தான் அது இருக்கும். அதனாலதான் அந்த ஆத்திரத்தை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொன்னேன். நல்லது நடப்பதற்காக நீங்க போராடுறது கூட அது உங்களுக்கு சிக்கலா போயிடும். நீங்க நல்லதுக்காகத்தான் சொல்றீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் எதிரிக்கு கூட கெட்டது நடந்து விடக்கூடாது என்பதற்காக நல்லதுதான் சொல்வீங்க. அதுவே உங்களுக்கு பாதகமாக கெட்ட தன்மையாக மாறி உங்களை தாக்க ஆரம்பித்து விடும். அது நமக்கு தேவையா? நம்ம நேரம் சரியில்லைன்னு சொன்னா நம்ம வேலையை பார்த்துண்டு நம்ம வாட்டு போயிட்டு இருக்கணும். அடுத்தவா விஷயத்துல போய் நம்ம தலையிடப்படாது. அப்படி தலையிடும் பட்சத்தில் தான் சிக்கல்கள் உருவாக ஆரம்பிக்கும். நீங்க நினைக்கலாம், நல்லதுக்காகத்தானே சொன்னோம், இதுல என் மேல என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். நீங்க சொல்வதே தப்பு தான், அது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அந்த மாதிரி கேட்பாங்க. தெரி தெரியாம இருக்க போய் தான் நீங்க சொல்றீங்க. ஆனாலும் எதிரி வந்து எப்படி நினைக்கின்றான், இது எனக்கு தெரியாதா, இவன் சொல்லித்தான் நான் தெரியணுமா, இவன் சொல்லித்தான் நாம தெரியணுமா அப்படின்னு கேட்பாங்க. கேட்கறதோடு மட்டுமல்ல, வசைப்பாடுவாங்க. நேரம் நமக்கு சாதகமாக இருந்தால் நீங்க கெட்டது சொல்லி கொடுத்தா கூட அது நல்லதாக மாறிக்கிடும். நேரம் சரியில்லாத பட்சத்துல நீங்க என்னதான் நல்லதுக்காக சொன்னாலும் அது விஷமாக மாறிவிடும். ஆகையினால் இடமறிந்து பொருளறிந்து ஏவல் செய்ய வேண்டும்.
இந்த மாதிரி இருக்கின்ற காரணத்தினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இப்ப இவங்களுடைய பயணம் எப்படிப்பட்டதா அப்படிங்கிறத வந்து முதல்ல அதையும் விளக்கிறோம். அந்த சோபகிருது வருஷம் பங்குனி முதல் நாள் ஆங்கிலத்திற்கு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவுல அவிட்ட நட்சத்திரம் ரெண்டுல இருந்து அவிட்டம் மூன்றாம் பாதமாகிய கும்பராசியில சனி பெயர்ச்சி அடைகின்றார். அது வரைக்கும் உச்சமாக இருந்தார் செவ்வா. அப்ப உச்சத்தை முடிஞ்சு ஆ ஆரோகண அதாவது அவரோகண கதிக்கு மாறி போயின்னு இருக்கார். அந்த உச்சம் அடைஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த கிரகம் வந்து அடுத்த வீட்டுக்கு செல்றச்சு அது வந்து அவரோகண கதியாக மாறிவிடும். ஆரோகண கதி அல்ல, அவரோகண கதியாக மாறிவிடும். ஆக வலு விளந்து அவங்க போறாங்கன்னு அர்த்தம். எப்படி பயணத்துல அந்த அடுத்த கட்டமாக பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவிட்டம் நான்கில் செவ்வாய், இருபத்தி ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் ஒன்றில் செவ்வாய். இதுக்கு அடுத்துதான் முக்கியமான கட்டம். இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேயே செவ்வா என்று ஆகிறார். ஆல்ரெடி அவர் அங்கதான் இருக்கிறார், சனீஸ்வரன் சதய ரெண்டுல தான் இருக்கிறார். இப்ப இவங்க ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் இணைவது வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான கட்டம். இந்த காலகட்டத்துல நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. சில பேருக்கு சனி தசையோ அல்லது செவ்வாய் தசையோ சந்திர தசையோ நடந்து கொண்டு இருக்குமேயானால், மேலும் ராகு தசை கேது தசை நடந்து கொண்டிருக்குமேயானால் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அது எந்த எத்தனை நாட்களுக்கு அப்படின்னு நாட்கணக்கு தான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருப்பினும் ஒரு நாளில் ஒரு ஒரு க்ஷணத்தில் ஏற்படக்கூடிய சம்பவம் வாழ்க்கையில மறக்க முடியாததாக போயிடக்கூடாது இல்லையா? அதனால் அப்படியெல்லாம் சம்பவங்கள் நடக்கும் இல்லையா? அதனால எச்சரிக்கையா நாம இருக்கணும். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய ரெண்டில் செவ்வாய், முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சதயம் மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் போயிருந்தார். ஆக்க கூடி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்னு இந்த நாட்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். ஆக இந்த காலகட்டங்கள்ல புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். பிரயாணங்களை கூட ஒத்தி வைப்பது நல்லது. அப்படியே கட்டாயமான பிரயாணமாக இருப்பின் பகல் நேர பொழுதாக இருக்கட்டும். இது ரொம்ப கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அக்கம் பக்கத்தாரோடு பேச்சுக்களை சுருக்கிக் கொள்ளுங்கள். பெரியவர்களுக்கு அதாவது அவருடைய அபவாதங்களுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரியோர்கள், உபாத்தியாயர்கள், குருமார்கள், சன்னியாசிகள், தேவகுருமார்கள், அதே சமயத்துல பசுக்கள், இவர்களுக்கெல்லாம் இவைகள் மூலமாக உங்களுக்கு அபவாதம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் அசைவ உணவுகளை கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். சாத்வீகமான உணவுகளை சாப்பிடுவது நல்லது. உண்பதிலும் உறங்குவதிலும் இருப்பிடத்திலும் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கட்டாயம். அதனை அடுத்து ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் நாலில் செவ்வாய், ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாதி ஒன்றில், பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புரட்டாதி ரெண்டில். அடுத்தபடியாக தமிழ் ஆண்டு பிறந்து விடுகின்றது. குரோதி வருஷம் சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி அன்று, ஆங்கிலத்திற்கு பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல செவ்வாய் பிரவேசம். அதனை அடுத்து இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், அதாவது மீன ராசியில அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகி போயிருந்தார். ஆகக்கூடி மொத்தத்தில் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் முதல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூன்று மணி வரை மிக மிக கவனமாக இருந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். சகல விஷயங்கள், இந்த விஷயம்தான் அப்படின்னு இல்லை, சகல விஷயங்களிலும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். அது கட்டாயம் அந்த ஒரு காரியத்தில் இறங்கியே ஆக வேண்டும். அப்படி நிர்பந்தமாக இருந்தால் குருக்கள் த அருகாமையில் உள்ள ஜோதிடரிடமோ அல்லங்கில் உங்களுக்கு தெரிந்த குருக்களிடமோ குடும்ப ஜோசியரிடமோ அந்த இதுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்பதை கேட்டு அவரிடம் ஆலோசனை பெற்று செய்யுங்கள். சரியா? அவங்க ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு பக்குவத்தை சொல்லி கொடுப்பாங்க. அதன்படி நடந்து கொண்டால் தப்பித்துக் கொள்ளலாம். அதுக்காகத்தான் அவங்களை கேட்டுக்காங்க அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்வது நல்லது. அதனை அடுத்தபடியாக கடகராசிக்காரர்களுக்கு, ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. கடகராசிக்காரங்கன்னா சும்மா இல்லை, அவங்க எல்லாவற்றையும் கவர் பண்ணக்கூடியவர். சிம்மராசி ராஜான்னு சொன்னா கடகராசி ராணி. இதுவும் நீங்களும் கொஞ்சம் யாருக்கும் தலை வணங்காத ஆள்க தான். இருந்தாலும் கொஞ்சம் அந்த மனசுக்குள்ள வந்து ஈரப்பதம் என்பது அப்பப்ப இருந்துகிட்டே இருக்கும் கடகத்துக்கு. ஏன்னா சந்திரனுடைய ராசி இல்லையா? ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நன்னா இருப்பீங்க, அடுத்த பதினஞ்சு நாளைக்கு கொஞ்சம் டவுன் ஆயிருவீங்க நீங்களாகவே. இது யாரும் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனால் டவுனா இருப்பீங்க. இதுதான் கடகராசியினுடைய இயற்கை. கடகராசியினுடைய இயற்கை என்ன அப்படின்னு சொன்னா, சந்திரன் வளரும் தேயும் அமாவாசையாகும் பௌர்ணமி ஆயிரும். ஒரு ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து ஆஹா ஓஹோன் டாம் டீம் தூள் கலப்புவீங்க. இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கப் சிப்புன்னு கம்முன்னு இருப்பீங்க. என்னாச்சுப்பா? ஒன்றும் ஆகலை. எதுக்கு எதுக்கு ஆட்டம் போடுற? அது எனக்கு தெரியாது. இந்த மாதிரியாக அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு டல்லா இருப்பீங்க. தேய்பிறை போய்கிட்டு இருக்கும். உங்களுக்கு தேய்பிறை சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த பதினஞ்சு நாள் நன்னா இருப்பீங்க.
வளர்பிறை சாதகம் இல்லாத இருந்து ஜாதகத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பதினஞ்சு நாள் டல்லா இருப்பீங்க. ஒண்ணு இப்படி இல்லைன்னா அப்படி மாறி மாறி, அது ஜாதகத்தை பொறுத்து. அது நீங்க பிறக்கிறச்சே வளர்பிறையா தேய்பிறையாங்கிறத பார்த்து, அது நல்லதா கெட்டதாங்கிறத பார்த்து அந்த தேய்பிறையில எப்படி இருப்பீங்க, வளர்பிறையில எப்படி இருப்பீங்கிறத அது கணிச்சு சொல்ல வேண்டும். பொதுவாக பொத்தாம் பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு வந்து எட்டாம் வீடு, இந்த இடத்துல எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துக்குரிய சனி தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. இருந்தாலும் கருப்பட்டியில் ஓரத்தில் கடிச்சாலும் இனிப்பு தான், மத்தியில் கடிச்சாலும் இனிப்பு தான். அதாவது மிளகாயை ஓரத்தில் கடிச்சாலும் உரைக்கத்தான் செய்யும், மத்தியில் கடிச்சாலும் உரைக்கத்தான் செய்யும். சனி தான் அவருடைய சொந்த வீட்டில் தான் இருக்கார். இருப்பினும் அஷ்டமத்து சனி எடுக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி கட்டங்கள்ல அந்த உங்களுக்கு யோகாதிபதி தான் செவ்வாய். உங்களுக்கு ஐந்து பத்துக்கும் உடையவன். ஐந்தாம் வீடு ஆட்சி மூல திரிகோண வீடு, ஐந்தாம் வீடு வந்து மூல திரிகோண வீடு, பத்தாம் வீடு என்பது கேந்திர வீடு. ஆக ஒரு கேந்திர கோணாதிபதி ஆகிய செவ்வாய் முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் தான் முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், முதன்மை கிரகம். ராசி நாயகன் சந்திரனை விட செவ்வாய் தான் அழகாக அருமையாக நிலையான ஒரு யோகத்தை கொடுப்பவர் செவ்வாய் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் உங்க ராசிக்குள்ளே வந்தாருன்னு சொன்னா நீச்சப்படுத்துவீங்க நீங்க. இது இயற்கையின் கட்டாயம். அதே போல ஏழாம் இடம், அந்த எதிரியினுடைய வீட்டுல போய் அவர் உச்சம் பெறுகிறார். கடகராசிக்கு ஏழாம் இடம் மகரம், சனியினுடைய வீடு, அந்த வீட்டுல உச்சமாகிறாரு. நீங்க உங்களுக்கு யோகாதிபதி ஆகிய உங்களுக்கு நீங்க வந்து நீச்சத்தை கொடுக்குறீங்க. தான் அந்த கிரகங்களுடைய திருவிளையாடல்கள்னு சொல்றது. இந்த காலகட்டத்துல சனி எட்டாம் இடத்துல இருக்கிறார். எப்பயுமே ஏழு எட்டுல வந்து எந்த கிரகங்களும் இருக்கப்படாது. குறிப்பா ஏழாம் இடத்துல குரு இருக்கலாம், அந்த கோச்சாரத்துல வந்து குரு இருக்கலாம். இருப்பினும் எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தாலே பெரிய விசேஷம். அவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி வேணும், நல்ல நிம்மதியான ஒரு லைஃப் அமையணும்னு சொன்னா அந்த அந்த அடிப்படை ஜாதகத்துல ஏழு எட்டு சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்தா காரியக்காரங்களா இருப்பாங்க, கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அவங்க எப்ப எது எப்ப போட்டாலும் அவங்க சுகத்தை விட்டு கொடுக்காம அது ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட கட்டம். ஆக அது அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம்னா இப்போ உங்களுக்கு எட்டாம் இடத்துல தான் சனி உட்கார்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரோடு இந்த யோகாதிபதி, அதாவது கேந்திர கோணாதிபதி ஆகிய முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் அவரும் சேர்ந்து இணைஞ்சுக்கிட்டார். இது தேவையா இது அப்படின்னா நம்ம தேவையான்னு நினைக்கிறோம். அவங்க வந்து அவங்களுடைய கடமை டியூட்டியை செஞ்சு முடிக்கணும்ல. அந்த காலகட்டத்தில் அவர் போறார். ஏழாம் இடத்துல உச்சமாகி இருந்தார். இப்போ எட்டாம் இடத்துல ஜம்ப் பண்ணிட்டார். இந்த எட்டாம் இடத்துல ஜம்ப் பண்ணக்கூடிய அந்த டேட்டு அப்படின்னு சொன்னோம்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவுல அவிட்டம் ரெண்டாம் பாதத்துல இருந்து அவிட்டம் மூன்றாம் பாதாகிய கும்பராசியில செவ்வாய் பெயர்ச்சி ஆகி ஆகிறார்.
அதனை அடுத்து பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவிட்டம் நான்காம் பாதத்துல செவ்வாய் கடந்து போய்கிட்டு இருக்கிறார். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சதயம் ஒன்றில். இதுக்கு அடுத்த முக்கியமான கட்டம் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் ரெண்டில் சஞ்சாரம் ஓடும். அந்த காலகட்டத்தில் சனி அங்கதான் இருக்கிறாரு அந்த சதய ரெண்டாம் பாதத்துல. ஆக ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் செவ்வாயும் சனி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதவங்க, எதிரியும் புதிரியுமானவங்க. அப்படி எதிரியும் புதிரியுமானவர்கள் அதே சமயத்துல முரட்டு கிரகங்கள், வல்லிய கிரகங்கள். சனி அடிச்சா அது வந்து ஊமை அடியா இருக்கும், ஆனாலும் வலி கடுமையா இருக்கும். செவ்வாய் அடிக்கிறது வந்து காயம், நல்லா காயத்தை உண்டு பண்ணி ரத்தத்தை ருசி பார்க்கக்கூடிய விதம் செவ்வாய். அப்படிப்பட்டவன் தான் உங்களுக்கு யோகாதிபதி. ஆனாலும் கூட முரடனோடு சேர்ந்திருந்தார், முரட்டுத்தன்மையாக விளங்குது. அதாவது ஒரு சாக்கடையில வந்து எதத்தையோ கொண்டு நீங்க தேவையில்லாத எரியிறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்படி எரிஞ்சா அந்த எ தெரிச்சு அந்த சாக்கடை மறுபடி தெரிச்சு உங்க மேல விழுந்துடக்கூடாது. இதுக்கு இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, மல்லாக்கப்படுத்துக்கிட்டு துப்புனா ஐயா அப்படிம்பாங்க. மல்லாக்கப்படுத்துக்கிட்டு துப்புனா என்ன ஆகும்? தனக்கு மேலேயே தான் அது விழும். அதே போலதான் அப்படிப்பட்ட கட்டம் இப்படி அந்த காலகட்டம் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல சனி சென்று கொண்டிருக்கும் பட்சத்தில் அவரோடு செவ்வாயும் இணைந்து கொள்கின்றார். இந்த காலகட்டம்தான் ஹைலைட் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது அந்த ஹைலைட்டுன்னா எனக்கு சொல்ல தெரியாம சொல்றேன்னு தெரியல. அதாவது ரொம்பவும் உச்சபட்ச எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது எந்த கணக்கு வரைக்கும் அப்படின்னா முப்பத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. என்ன அந்த நாள் சதை மூன்றாம் பாதத்துல செவ்வாய் பயிற்சி ஆகி போயிருந்தார். ஆக இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்னு இந்த ஐந்து நாட்களும் கடகராசியிலே பிறந்த நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். எதிரி கெட்டவன் நல்லவன் அப்படின்னு சொன்னாலும் கூட இவைகளெல்லாம் விலகி நிற்பது நல்லது. நல்லதுன்னு மனசுக்குள்ள சுட்டி காட்டும், அங்க சரியில்லை அந்த இடத்த போய் தேடாத பார்க்காத அப்படின்னு சொல்லும். அந்த மனசு முதல்ல எச்சரிக்கை கொடுத்துரும். மனசு சொல்லுச்சுன்னா அதன்படி நடந்துக்காங்க, அதை வந்து மிஸ் பண்ணாதங்க. எல்லோருக்கும் தன்னுடைய மனச்சாட்சி நம்ம ஜோதிடத்தை விட அது இறைவனாகவே மனச்சாட்சி வந்து பேசும். அதை நீங்க பெரும்பாலும் சில பேர் ஒரு சட்டம் பண்ணாம விட்டுறதுனால ஏன்னா என்ன செஞ்சிடப்போது பார்த்துருவோம் அப்படின்னு அந்த ஒரு கெத்தை எடுக்கும் பொழுதுதான் சிக்கல் உருவாகிவிடும். அப்ப அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற மனசு என்ன சொல்லும்? நான் முதல்லயே சொன்னல, நீ தானே கேட்க மாட்டேன்ட்ட, இப்ப நீ தானே அவஸ்தைப்படுற அப்படின்னு அது சொல்லும். ஆகையினால கடவுள் நமக்குள்ளே இருக்கின்றார் அப்படிங்கிறது இதுதான். எந்த ஒரு செயலுக்குமே நம்மளுடைய மனம் முதல்ல வந்து ஒரு தகவலை சொல்லிடும். அந்த முதல் தகவல் தான் முற்றிலும் யோகம்னு அர்த்தம். அது நல்லதோ கெட்டதோ முதல் தகவல் கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலே அது வந்து உண்மையான தகவல். இந்த சோசியம் பார்க்கறதெல்லாம் அப்புறம் கூட பார்த்துக்கங்க. மனச்சாட்சி என்பது என்ன சொல்லுகின்றதோ அது இறைவன் வாக்குன்னு அர்த்தம். நீங்க மற்றவங்க கிட்ட போய் வாக்கு கேட்கறத விட உங்கள் மனம் என்ன சொல்லுகின்றதோ அதை செய்யுங்கள்.
அது நல்லது, உங்களை காப்பாற்றக்கூடியது. அதனை அடுத்தபடியாக முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சதயம் மூன்றுல செவ்வாய் பெயர்ச்சி ஆயிருந்தாரு. அது பின்ன ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் நான்கில், ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூரட்டாதி ஒன்றில், பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூரட்டாதி ரெண்டில், அதுக்கடுத்து வருஷம் தமிழ் வருஷம் பிறந்துருது, குரோதி வருஷம் பிறக்குது. குரோதி வருஷம் பிறந்து சித்திரை மாசம் அஞ்சாம் தேதி, அதாவது பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு போறாரு செவ்வாய். அது பின்ன இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாகிய மீன ராசியிலே பெயர்ச்சி அடைந்து விடுகிறார். இது வரைக்கும் ஆகக்கூடி மொத்த கணக்கு என்னன்னா பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் முதல் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி வரை ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதைவிட முக்கியம் இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மிகவும் முக்கியமான எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். புதிய தொழில்கள், புதிய காரியங்கள், ஒரு கிரகப்ப இன்னொருத்தங்க திருமணத்துக்கு போகணும்னா கூட கொஞ்சம் கவனமாக போங்க. உங்க உங்களுடைய குடும்பத்துல பெரியவங்க இருக்கிறாங்களா அவங்களோட சேர்ந்து போங்க. நீங்களா தனிப்பட்ட முறையில் அந்த இது வேண்டாம். இந்த மாதிரி வச்சுக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். நல்லதா சொல்லணும்னு நினைச்சிடக்கூடாது. நல்லா இல்லைன்னாலும் உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்த வேண்டி கோவில் குருக்கள் டிவி நேயர்களுக்கு நான் எச்சரிக்கை கொடுத்து உங்களை பத்திரப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமையும் கூட. ஆகையினாலே தயவு செய்து இப்படியெல்லாம் சாமி சொல்றாரேன்னு சொல்லி தப்பா நினைக்காதங்க. என்னுடைய கடமை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கவனமாக இருப்பதுன்னு நல்லா யோகம் வரும்போது நல்லா யோகம் வரும்னு சொல்லுவேன். ஆக இந்த காலகட்டத்தில் அனைவரும் உஷாராக இருங்கள். வீட்டிலேயே இறைவனை சேவித்துக் கொள்ளுங்கள், அது தப்பு கிடையாது. உள்ளூருக்குள்ள உள்ள இறைவனை நாடுங்கள். அந்த உள்ளூர்ல உள்ள கோவில்ல போய் அர்ச்சனை பண்றீங்களோ இல்லையோ, சே காத்தால குளிச்சு முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் தரிசனம் போய் பண்ணிட்டு வாங்க. அது நாராயணனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், எந்த ஒரு இறைவனாக இருந்தாலும் கூட நீங்கள் அந்த தெய்வத்தை போய் காத்தால குளிச்சு முடிச்ச உடனே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து மற்ற வேலையை தொடங்குங்க. அந்த நாட்கள் எல்லோரும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். இறைவன் தருவர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கெட்டதும் விலகி நன்மைகள் பெற வேண்டி இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.